கியூபெக் மாகாணத்துடைய வடக்கு பகுதியில் இருக்க நட்டாஷ்குவான் பகுதியில் வந்து மருத்துவ அவசர தேவைக்காக புறப்பட்டிருந்த ஒரு ஏர் மெடிக்கல் ஹெலிகாப்டர் ஒன்று கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஏரியில விழுந்திருக்கு. இந்த விபத்து இரவு 10:30 மணிக்கு நடந்ததாக சொல்லப்படுது. கனடாவுடைய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியமான TSB இதை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஹெலிகாப்டர்ல வந்து ஒருத்தரை வந்து மருத்துவ எமர்ஜென்சிக்காக கூட்டிட்டு போகும் பொழுது தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த ஹெலிகாப்டர் பறக்க ஆரம்பிச்சு ஒரு சில நிமிடங்களே ஏரிக்குள்ள விழுந்ததாக தகவல் வெளியாகி இருக்கு. இந்த ஹெலிகாப்டர்ல வந்து 4 ஊழியர்கள் இருந்ததாகவும் அவங்க கூட சேர்ந்து ஒரு பயணியும் இருந்ததாக ஏர்மெடிக் நிறுவன பேச்சாளர் ரஃபேல் போர்காட் அப்படின்றவர் தெரிவிச்சிருக்காரு. இதுல விபத்துக்குள்ளானவர்கள்ல ஒருத்தரை மட்டும் மீட்டு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கு. அவருடைய உடல்நிலை வந்து கொஞ்சம் தேறி வருவதாகவும் பெருசா வந்து அவருக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஆனா இந்த விபத்துல மாட்டிக்கிட்ட மிச்ச 4 பேரையும் இன்னும் காணல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அவங்கள தேடுற பணியில வந்து போலீசாரும் நீர்நிலைகளுக்குள்ள இறங்கி தேடுறவங்களும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்ப வந்து காணாமல் போன நால்வரை தேடுற பணியில வந்து இறங்கி இருக்காங்களா. விபத்து எதுக்காக நடந்துச்சு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் உறுதிப்படுத்தப்படல. TSB மற்றும் கியூபெக் மாகாண போலீசார் வந்து தனித்தனியாக இது பத்தி விசாரணை நடத்திட்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த செய்திகள் தொடர்பான அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வெளியானதும் எங்களுடைய சேனலை மறக்காம அப்டேட் பண்றோம். தொடர்ந்து கனடா சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடா சம்பந்தமான செய்திகளை வாட்ஸ்அப் மூலமாக பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் இணைந்து கொள்ளுங்க. அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு.